Tamil வணக்கம். எல்லாமே நன்மைக்கு தான். நாம் இங்கே நிற்கிற இடம் இந்தியாவின் தலை சிறந்த இடங்க. இன்றைய தலைமுறைக்கு தெரியாத ஒரு மாபெரும் விஷயம். தென்னிந்திய திரைப்படம், ஏன் அகில இந்திய திரைப்படத்துக்கே சேலம் மாடர்ன் தேட்டர்ஸை தவிர்த்து ஒரு வரலாறு நீங்கள் எழுதவே முடியாது. இந்த முதன் முதலாகன்ற வார்த்தைக்கு பொருத்தமான இடம். ஒரு தமிழில் ஒரு நல்ல பழமொழி இருக்கு, யானை இருந்து அரசாண்ட இடத்துல பூனை இருந்து புலம்பி அழுதுச்சான். இப்போ என் மனசு பூரா அப்படிதாங்க இருக்கு. ஒரு பெரிய யானையே ஆண்டதுக்கப்புறம் ஒரு பூனை புலம்பின மாதிரி எவ்வளோ பெரிய ஸ்டுடியோ, இந்தியாவின் முதல் கலர் படம், இந்தியாவின் பேசும் படம், இந்தியாவின் முதல் மலையாள படம், இந்தியாவின் முதல் தந்திர காட்சி நிறைந்த படம், முதல் ஜேம்ஸ் பாண்ட் படம், இப்படி மாடர்ன் தேட்டரோட சிறப்புகள் 1935 சதி அகல்யாவில் தொடங்கி நம்மளுடைய டிஆர் சுந்தரம் உள்ளார பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹாலிவுட் மெட்டீரியல் தாங்க. உள்ளாரையே டப்பிங் பண்ணிக்கலாம், உள்ளாரையே எடிட்டிங், அந்த காலத்தில் ஃபிலிமை கழுவுறது, உள்ளார தியேட்டர் அத்தனையும் இருந்த இடம்தான் நம்மளுடைய சேலம் மாடர்ன் தியேட்டர். அது இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு தெரியாது. மாபெரும் சாம்ராஜ்யம் இது. இதே வழியில் நம்மை தமிழ்நாட்டை ஆண்ட 4 முதல் மந்திரிகள் நடந்த இடங்க. அப்படியாப்பட்ட பெருமைக்கான இந்த கட்டடம். நம்மளுடைய கலைஞர் ஐயா, எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா, என்டிஆர், ஆந்திராவில் என்டிஆர் ஐயா, நம்ம ஜானகி அம்மா. ஆக இந்திய வரலாற்றில், திரைப்பட வரலாற்றில் சேலம் மாடர்ன் தேட்டரை தவிர்த்து நம்மளால் எழுதவே முடியாது. இன்றைய இளைய தலைமுறைக்கு அது தெரியல. 1969 டிஆர் சுந்தரம் இறக்கும் போது அவருடைய இறுதி ஊர்வலம் காக்கா சுடுகாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நடிகர்களும் வராங்க. நிறைய பேர் மொட்டை அடிச்சிட்டாங்களாம் எங்களுடைய அப்பா அப்படின்ற அளவுக்கு மொட்டை அடித்த கதைகள்லாம் நம்ம இந்த மாடர்ன் தேட்டருக்கு பொருத்தமானது. அப்படி ஒரு யானை இருந்த இடம் தேஞ்சி தேஞ்சி ஒரு பூனையாக புலம்பிட்டு இருக்கிற இதெல்லாம் ஒரு பெரிய காலம். ஆக இந்திய வரலாற்றின் தலை சிறந்த சேலம் மாடர்ன் தியேட்டரை நாம் நேசிப்போம், இந்த கட்டடத்தை நேசிப்போம். சேலத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே பெருமை. அப்படியே இவ்வளோ நேரம் சொன்ன அந்த சிறப்பான ஸ்டுடியோக்குள்ளார எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நானும் 2 திரைப்படத்தில் ஒவ்வொரு சீன் ஒரு குழந்தை நட்சத்திரமாக இதே மாடர்ன் தியேட்டரில் நடிச்சிருக்கின்றது எனக்கு ஒரு பெரிய பெருமை. நன்றி, வணக்கம்.